நேயர்கள் அனைவருக்கும் PS ராசாவின் அன்பான வணக்கம். இன்றைய எமது நிகழ்ச்சியில் எங்களுடன் இணைந்திருக்கின்றார் சித்தாயுர்வேத வைத்திய நிபுணர் குருச்சரன் ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா.
இறைவன் துணை.
நன்றி ஐயா. அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில், பிண்டத்தில் உள்ளது அண்டத்தில் என ஒரு கேள்வி ஒன்று வந்திருக்கின்றது. ராஜநாயகம் அவர்கள் HVR கேட்டிருக்கிறார். இது தொடர்பான விளக்கம் என்ன?
அண்டம் எங்களுடைய பூகோளம், உலகம், பிண்டம் எங்களுடைய உடம்பு. இந்த உலகத்தில் உள்ள பஞ்சபூதங்கள் என்று சொல்லப்படுகின்ற நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம், இந்த ஐந்துமே வந்து எங்களுடைய உடலில் இருக்கிறது. எப்படி இருக்கிறது என்று கேட்டால் ஆச்சரியமாக இருக்கும். நாங்கள் இதுக்கு ஒரு விளக்கம் சொல்லிக்கல, நானாக சும்மா இந்த பாட்டுக்கு பேசிக்கொண்டு போகாமல் ராசாக்கும் ஒரு கலந்துரையாடலுக்கு உங்கள்கிட்டையும் நான் கேட்குறேன், நீங்களும் எனக்கு அதுக்கான பதிலை சொல்லுங்கள். சரி, பஞ்சபூதங்கள் வந்து நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம். சரி, இது எங்களுடைய உடம்புல எப்படி இருக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதைத்தான் நான் உண்மையில் கேட்க வந்த நான் என்னென்னு சொன்னால், அந்த விடயம் வந்து ஒவ்வொரு, அதாவது வந்து நான் நினைக்கிறேன் நேயர்களுக்கும் இதே கேள்விகள் இருக்கும் என்று, அந்த நீங்கள் சொல்கிற நீர், நிலம், ஆகாயம், காற்று, இந்த விடயங்கள் வந்து எவ்வாறு எங்களுடைய உடம்பில் ஒவ்வொன்றாக தொடர்பட்டிருக்கின்றது என்பதை அறிய ஆறுதலாக இருக்கின்றது.
சொல்லுங்க. ஆறுதலாக இருக்குது. சரி, ராசா தவறாக நினைக்க வேண்டாம், நீங்கள் வந்து ஒரு என்ஜினியர் தானே?
ஓ,
சரி, அப்போது நான் என்னத்துக்காக நான் அதை கேட்டினான்னு சொன்னால் உங்களுடைய வழியில் வந்து அதை விளக்கம் கொடுக்கறதுக்கு.
நல்லது.
அப்போ சித்த ஆயுர்வேத சைட்டில் இருந்து மட்டும் கொடுக்காம உங்களுடைய இதில் மற்றது ஒவ்வொரு இதை பார்க்குற நேயர்கள் வந்து அவங்களுக்கும் இது பயனுள்ள வழியில் வர்றதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் விளக்கத்தை கொடுப்போம். சரி, எங்களோட உடம்பில் நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயத்தில் எங்களோட உடம்புல நிலம் வந்து திண்மம், நீர் வந்து திரவம், தீ வந்து சூடு வெப்பம், காற்று வந்து வாயு, ஆகாயம். சரி, எங்களோட உடம்புல திண்மமாக இருக்கிறது என்ன?
எங்களுடைய தசைகள் அல்ல உடம்பு, எலும்பு.
எலும்பு. சரி, அப்போ எங்களுடைய எலும்பு வந்து எங்களுடைய உடம்புல திண்மமாக இருக்கிறது. சரி, நீராக இருக்கிறது, திரவமாக இருக்கிறது
எங்களுடைய குருதி,
இரத்தோட்டம், குருதி. குருதி, நாங்கள் குடிக்கிற தண்ணி, சாப்பாட்டில் இருக்கிற திரவங்கள், ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் எல்லாமே வந்து சுரக்கப்படுற ஹோமோன்ஸ் எல்லாமே வந்து திரவங்கள்.
ம் ம்
சரி, நிலம், நீர், தீ. தீக்கு நாங்கள் அப்புறம் வரோம். காற்று,
காற்று என்றது வாயுவாக வெளியேறும் விடயங்கள் அல்ல நாங்கள் சுவாசிக்கும் விடயங்கள், நுரையீரல் சம்பந்தம்.
சுவாசிக்கிறோம், நுரையீரல் நாங்கள் சுவாசிக்கிறோம்.
ம் ம் ம்
அதில் தான் நாங்கள் ஆக்சிஜனை எடுத்து கார்பன் டை ஆக்சைடு பிராணவாயுவை எடுத்து கரியமலை வாயுவை நாங்கள் வெளியில் விடுறோம் சுவாசிக்கிற போது.
ம்
சரி, அப்போ நாங்கள் நிலம், நீர், வாயு இவ்வளத்தை விட்டு பேசிட்டோம். பட் இந்த வாயுவில் வந்து இப்போ எங்களுடைய வாயு பிரச்சனை வந்துட்டோன்னு சொன்னால் மல வழிவாக கூட வாயு வெளியேறும்.
ம்
சரி, அப்போ இது மூன்றையும் முடிச்சிட்டோம். தீ, இந்த தீயை பற்றி. சரி, தீ எங்கே இருக்குங்கிற உடம்புல?
உண்மையாக ஐயா, அந்த தீ என்பது எங்கே இருக்கின்றதுன்னு அறிவதற்கு மிகவும் ஆவலாக இருக்கின்றது.
ரொம்ப சந்தோஷம். சரி, நல்லது. என்னண்டா ராசா, ஒரு இறந்த உயிரற்ற உடலுக்கும் பிணம், அதுக்கும் உயிரோடு இருக்கிற ஜீவித்து கொண்டிருக்கிற எங்களுக்கும் என்ன வித்தியாசம்?
அது நான் நினைக்கிறேன் ஒரு கொஞ்சம் குளிராக இருக்கும், எங்களுடைய உடம்பு கொஞ்சம் சூடாக இருக்கும்.
அப்போது தெர்மாமீட்டர் வச்சு பார்ப்பார்கள். நவீன மருத்துவத்தில் வைத்தியர்கள் வந்து தெர்மாமீட்டர் வச்சு பார்ப்பாங்க எந்த அளவுக்கு சூடு இருக்குன்னு சொல்லி. அப்போது அந்த அதே மாதிரி நவீன முறையில் வந்து வைத்தியர்கள் சில இடங்களுக்கு வந்து அந்த பிரதேச செய்யக்குள்ள உயிர் இருக்குதா இல்லையான்னு பார்க்கறதுக்கு அதையும் ஒரு நாடி துடிப்பையும் பார்த்து போட்டு, நாடி ஓடுதான்னு பார்த்து போட்டு உடலுடைய வெப்பநிலையும் அவங்க பார்ப்பாங்க.
ம்
அப்போது அந்த வெப்பம் எங்களுக்கு நாங்கள் தொட்டு பார்க்கல எங்களுக்கு தெரியும் இது வெப்பமாக இருக்கும் அதுன்னு சொல்லி. அப்போ நாங்கள் நாளை கவர் பண்ணிட்டோம். இப்போ ராசா சொல்லுங்க, ஆகாயம் அங்கே இருக்குது?
எனக்கு உண்மையாக தெரியவில்லை.
கொஞ்சம் யோசிச்சு. ஏன்னா நீங்கள் திண்மம் எல்லாம் சரியாக சொன்னீங்க, இந்த ஆகாயத்தை இல்லை, மூளை வந்து இல்லை, எல்லாம் வந்து திண்மம் திரவத்துக்குள்ளே தான் வருகிறது ஆகாயம்.
எங்களது எங்களது ம் மூளை, கண். ம்
சரி, ரைட்.
தெரியும்.
இப்போ நாங்கள் திண்மம் ஒரு மண் குவியலை எடுப்போம். அந்த மண் குவியலை நாங்கள் ஒரு பக்கெட்லேயோ இல்லாட்டி ஒரு பாத்திரத்தில் போட்டு அதனுடைய கனவளவை நாங்கள் அளக்கலாம். என்ன? சரி, திரவத்தையும் நாங்கள் ஒரு பாத்திரத்தில் போட்டு இதனுடைய கனவளவை அதுகளை நாங்கள் அளக்கலாம் திரவத்தை.
ம்.
அதே போல் வாயு எப்படி அளப்போம்? நாங்கள் அளக்கலாம்.
ம். ஃப்ரெஷ்.
சைக்கிளுக்கு காற்று, டயருக்கு காற்றடிக்கல வந்து நாங்கள் வாயுவையும் நாங்கள் கனவளவுக்குள்ளே கொண்டு வரலாம்.
வெப்பம்.
அதே போல் வெப்பத்துக்கு தெர்மோமீட்டர் இருக்குது, எங்களுடைய ரேடியேட்டர் இருக்குது, எல்லாம் இருக்குது, எல்லாத்தையும் அளக்கலாம்.
ம். ம். ம்.
இந்த ஆகாயத்தை நீங்கள் எப்படி அளப்பீங்க? அளவுகோல் என்ன இருக்குது எங்களுக்கு?
ம்.
அதனுடைய கனவளவு எப்படி பார்ப்பீங்க?
அது தூரம் தூரம் என்று வச்சு தான் பார்க்கலாம் இல்லையா?
எங்கே பார்ப்பீங்க? என்ன தூரத்தை வச்சு பார்ப்பீங்க? ஆகாயம் விரிஞ்சு கொண்டே போகும்.
ம். ம்.
எங்கே நீங்கள் எப்படி தூரத்தை வச்சு பார்ப்பீங்க?
எங்களது சிந்தனைகளாக இருக்கலாமா?
எவ்வளவு தூரம் சிந்திக்க போகிறீங்க நீங்கள்? எவ்வளவு தூரம் சிந்திக்க போகிறீங்க?
ம். ம்.
உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பிளானட்டை சொன்னீங்கன்னு சொன்னால் அந்த கிரகத்துக்கு அங்காலேயும் அதை மாதிரி எத்தனையோ மில்லியன் மடங்கு தூரம் இருக்குது.
ம்.
விரிந்து பறந்தது, அளக்க முடியாதது, எங்களுக்கு அறிவுக்கு அப்பாற்பட்டது.
ம். அப்ப அது ஞானமாக இருக்கின்றதா?
தொடர்பு இருக்குது, ஆனால் ஞானம் இல்லை.
ம்.
ஏன்னா ஞானம் வந்து எங்களுடைய மனம் மூளை சேர்ந்து செயல்படைக்குள்ள இருக்கிறது. அந்த ஞானம் இந்த நிலம் நீர் தீ காற்று ஆகாயம் இருக்கிற வரைக்கும் தான் எங்களோட உடம்புல இந்த ஞானம் இருக்கும். அதுக்கு பிறகு ஜீவசமாதி அடைஞ்சவங்க, அதை நாங்கள் பிறகு தொடுவோம் அந்த சப்ஜெக்டை. சரி, ஆகாயம்
அப்படி என்றால் ஆகாயம் அங்கே இருக்கின்றது.
எங்களோட உடம்புல நீங்கள் எங்களுக்கு எங்களோட உடம்புல இப்படி அமர்த்தி பார்த்தா திண்மம் எலும்பு இருக்கிற தெரியும், நீரோட்டம் நாடி துடிப்புக்குள்ள பார்த்தா நீரோட்டம் இருக்கிற தெரியும், நாங்கள் சுவாசிக்கிறோம் தெரியும், வாய்வு தெரியும், தொட்டு பார்த்தா வெப்பம் தெரியும்.
ம்.
உயிரை காட்டுங்க ராசா,
ம். மிகவும் கஷ்டமான விடயம்.
உயிர் தான் ஆகாயம். உங்களால் உயிரை அளக்க முடியுமா?
சிறப்பு.
நாங்கள் ஒரு வெயிங் மிஷினில் நின்று ஏறி நின்று அழகாக எங்களுடைய பாரத்தை அளக்கலாம். அந்த நிறையில வந்து என்னென்ன காட்டும்? நிலம் நீர் காற்று எல்லாத்தையும் காட்டும்.
ம். ம்.
தீ வந்து நாங்கள் தொட்டு பார்த்துக்கலாம். உயிரையை நாங்கள் அளக்க முடியாது.
மிகவும் சிறப்பு. உண்மையிலே ஒரு மிகவும் ஆச்சரியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. நான் இதை எனக்கு உண்மையாக தெரியவில்லை. ஆனால் இவ்வாறான ஒரு விளக்கம் ஒன்று வரும்பொழுது நானும் தேடிக்கொண்டிருப்பேன், அந்த உயிர் எங்கே இருக்கின்றதுன்னு நானும் பல காலங்களாக தேடிக்கொண்டிருக்கேன், என்னுடைய உடம்பில் எங்கே இருக்கின்றதுன்னு. இப்பொழுது நீங்கள் சொல்லும் அந்த விடயம் வந்து பார்க்கும் பொழுது அதனை எப்படி கண்டுபிடிப்பது
என்னது
உயிரை?
வெரி சிம்பிள், மிக மிக எளிதானது. நாங்கள் எங்களுடைய இயக்கமே வந்து அந்த உயிர் தான் எங்களை இயக்கி கொண்டிருக்கிறது. எங்களுக்கு ரத்தம் ஓடுனாலும் சுவாசம் இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய மூவ்மெண்ட், எங்களுடைய அசைவுகள் என்னதான் இருந்தாலும் அந்த உயிர் ஒன்று இல்லைன்னு சொன்னால் இந்த மற்ற நான்கு
பூதங்கள்.
பஞ்சபூதங்களில் மற்ற நான்கு பூதங்களும் வந்து கனெக்ஷன் விட்டு தொடர்பு விடுபட்டு போயிடும்.
பூதம். இப்போ உண்மையில் இதற்கான ஒரு கேள்வி ஒன்று எனக்கு உள்ளே எழுகின்றது, அதே மாதிரி நேயர்களுக்கும் எழலாம். குறிப்பாக இந்த உயிர் என்பதை அளக்க முடியாமல் இருக்கும் என்று சொன்னால் நவீன மருத்துவத்தில் அவர்கள் தேடுவது அதாவது வந்து எவிடன்ஸ் பேஸ்ட் என்று சொல்வார்கள், ஆதாரம் சம்பந்தப்பட்டது. இப்போ இந்த உயிருக்கான ஆதாரம் எங்கேன்னு ஒரு தேடல், ஒரு கேள்வி ஒன்று எழுகின்றது அல்லவா?
நவீன மருத்துவத்தில் நான் அப்படித்தான் நினைக்கிறேன். நவீன மருத்துவத்தில் அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில், பிண்டத்தில் உள்ளது அண்டத்தில் என்னும் கருத்து நவீன மருத்துவத்தில் இல்லை. அது சித்த ஆயுர்வேதத்தில் மட்டும்தான் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் சைனீஸ் மெடிக்கல் சிஸ்டம், சீன வைத்தியம், அவர்களும் ஒரு சிறந்த இயற்கை வைத்தியவாதிகள். ஆனால் அவர்களுக்கு கூட 4 எலிமெண்ட் தான் இருக்குது. நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் இல்லை. எங்களுடைய சித்த ஆயுர்வேதத்தில் மட்டும்தான் இந்த பஞ்ச பூதங்கள் சம்பந்தமானது இருக்குது.
அப்படின்னா இந்த பஞ்சபூதங்கள் என்பதனை நாங்கள் பரவலாக அங்கே அங்கீகரித்திருக்கின்றோம். அதனை மேலத்தை நாடுகள்
யாருமே அங்கீகரிக்கவில்லை.
அங்கீகரிக்கவில்லை.
இது உணரப்பட வேண்டியது. யாருமே அங்கீகரிக்க இல்லை.
ஆனால் இந்த முதலாவது நீங்கள் கூறிய அந்த முதல் 4 பூதங்களும் விளங்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த ஐந்தாவது பூதம் தான் ஒரு பெரிய ஒரு மாயையாக இருக்கின்றது இல்லையா?
உண்மை. அதுக்கு தான் சொல்கிறது. இதை நாங்கள் இன்னொரு சப்ஜெக்டில் இன்னொரு எபிசோடில் திறமா செய்யும். அதுதான் சொல்கிறது கடவுள் என்று. ஏன்னு சொன்னால் கடவுள் என்றால் நாங்கள் எங்களுடைய கை கால் எல்லாத்தையும் நாங்கள் பார்க்கலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் உள்ளுக்குள்ளே எங்களை கடந்து நாங்கள் வெளியில் கடந்து போகலாம், அந்த கதவால் கடந்து போகலாம், இந்த கதவால் கடந்து போகலாம், எல்லாத்துலேயும் போகலாம். ஆனால் உள்ளுக்குள்ளே கடக்க முடியுமா நாங்கள்? அதான் கட உள், கடவுள்.
மிகவும் சிறப்பாக இருக்கின்ற அந்த விளக்கம் உண்மையில் நான் நினைக்கிறேன். ஆனால் மேலத்தைய நாடுகளிலும் அவர்கள் இதனை, அதாவது வந்து எங்களுடைய உயிர் என்பதனை லைஃப் என்கிறார்கள் அல்லது சோல் என்கிறார்கள் இல்லையா? அப்படி என்று வரும்பொழுது அவர்களும் ஏதோ ஒரு வகையில் உயிரென சொல்கிறார்கள். ஆனால் அதனை அவர்களால் நிரூபிக்க முடியாத ஒரு ஒரு என்னென்ன எல்லா விடயங்களுக்குமே சித்த ஆயுர்வேதம் என்று சொன்னால் உங்களுக்கு ஆதாரம் இருக்கின்றதா அல்லது இது எவிடன்ஸ் பேஸ்ட் மெடிசனா என கேள்வி கேட்கும் அவர்களுக்கு உயிர் எங்கே இருக்கின்றது என்பதற்கான ஆதாரமும் அங்கே காட்டப்பட வேண்டும் இல்லையா?
இதுக்கும் நாங்கள் இன்னொரு எபிசோடில், இன்னொரு நிகழ்ச்சியில் நாங்கள் அந்த ஞானத்தை பற்றி பேசிக்கொள்ள நாங்கள் இதை விரிவாக பேசுவோம். நிச்சயமாக பேச வேண்டிய விஷயம் இது. அந்த ஞானத்துக்கும் அறிவுக்கும் உள்ள வித்தியாசம்.
கடந்த ஒரு நிகழ்ச்சியில் நாங்கள் அந்த ஞானம் சம்பந்தமாக தொட்டிருந்தோம். அது உண்மையில் நான் நினைக்கின்றேன் மக்களுக்கும் எனக்கும் ஒரு விளக்கமின்மையாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் அது இந்த சித்தாயுர்வேதத்தில் அந்த ஞானம் என்பது எவ்வளவுக்கு முக்கியம் என்பது தொடர்பாக சற்று கூறுங்களேன்.
நிச்சயமாக. சரி, இப்போ அந்த ஞானத்துக்கும் அறிவுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு சொன்னால், ரவி ஒரு ஸ்பூன் ஒன்று எடுக்க முடியுமா? ஒரு கரண்டி ஒன்று. நீங்கள் கேட்டது அந்த ஞானம் என்றால் என்னன்னு சொல்லி. இப்போது அந்த ஞானத்துக்கும் அறிவுக்கும் உள்ள வித்தியாசத்தை நாங்கள் கொஞ்சம் தெளிவுபடுத்துவோம். சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. இந்த ஐம்பொறிகள் என்று சொன்னால் மெய், வாய், கண், மூக்கு, செவி. இந்த எங்களுடைய உடம்பு, எங்களுடைய கண், மூக்கு, செவி, நாவு, இதனால ஏற்படுகின்ற புலன்கள், அறியக்கூடிய புலன்கள். கண்ணால் பார்த்தல், செவியால் கேட்டல், நாவால் சுவைத்தல், மூக்கால் நுகர்தல், மனத்தை ஐடென்டிஃபை பண்ணுறது, மற்றது உடம்பால் தொடுதல், உணர்தல்.
தொடுதல்.
அப்போ இந்த ஐம்புலன்களை கொண்டுதான் அறிவு கிடைக்குது. அப்போது இந்த விஞ்ஞானிகள் எல்லாரும் வந்து எல்லாத்துக்குமே எவிடன்ஸ் தான் கேட்பாங்க, எல்லாத்துக்குமே ஆதாரம். அப்போ அவர்கள் இந்த நவீன மருத்துவம் வந்து முழுக்க எவிடென்ஷியல் பேஸ் தான். அப்போ ஆதாரம், நீங்கள் ஒரு விஷயத்தை சொன்னாலும் அதுக்கு என்ன ஆதாரம், இதை காட்டு, இதை ப்ரூஃப் பண்ணு என்று தான் சொல்லி கொண்டிருப்பாங்க. அது ஒரு வகையில் சரி. அதுதான் திருவள்ளுவர் பெருந்தகை அழகா சொல்லிட்டு, சுவையொளி ஊறு ஓசை நாற்றம் என ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. அவங்களோட கட்டுப்பாட்டில் தான் உலகமே இருக்கும், இயங்கும். உண்மையாக தான்.
ம் ம் ம்
பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் விஞ்ஞானத்துல தான் உலகமே இயங்குது. நீங்கள் விஞ்ஞானத்தை தாண்டி ஒரு ஞானத்தை பேசுனீங்கன்னு சொன்னால் எடுபடாது. காரணம் என்ன சொன்னால் எப்படி நீங்கள் எவிடன்ஸ் காட்ட போறீங்க? நாங்கள் ஒரே ஒரு விஷயத்தால நாங்கள் அதை நிரூபிக்கலாம் அப்படின்னு சொன்னால், இப்போ அந்த எவிடன்ஸ் தான், கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய். சரி, இப்போ நீங்கள் பாருங்க. இப்போ நீங்கள் இந்த கரண்டி அதுக்குள்ளே போட்டோம், உங்களுக்கு இந்த கரண்டி முறிஞ்ச மாதிரி தெரியுதா?
ம் முறிஞ்ச மாதிரி தெரியுது. ம் முறிஞ்ச மாதிரி தான் தெரியுது.
முடிஞ்ச மாதிரி தெரியுது. இதுதான் சயின்ஸ், இதுதான் விஞ்ஞானம்.
ம்
என்னன்னு சொன்னால், நாங்கள் பார்க்குறோம், இது முறிஞ்சிருக்கு, நிறுவியாச்சு, அதைத்தான் நீங்கள் நம்பி ஆகணும்.
ம் ம்
சித்த ஆயுர்வேதம் வந்து இயற்கையானது. இதை வெளியில் எடுத்து இது முறையே இல்லைன்னு காட்டுறது.
ம் ம்
ஏன்னு சொன்னால் கண்ணால் பார்க்கக்குள்ள உங்களுக்கு எப்படி தெரியுது?
முறிஞ்ச மாதிரி இருக்குது.
முறிஞ்ச மாதிரி இருக்குது. ஆனால் முறிஞ்சிருக்குதா கரண்டி?
ம் இல்லை,
அது எப்போ உங்களுக்கு அது தெரியும்?
வெளியில் எடுத்தா.
வெளியில் எடுத்தால் தான் தெரியும்.
ம்
நீங்கள் இந்த அறிவுக்குள்ளே இந்த பார்வை, இந்த பார்வை, இந்த பார்வை என்ற அறிவுக்குள்ளே இருந்து நீங்கள் வெளியில் வந்தால்தான் அது முறியில்லைன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆ
அப்போ இந்த ஐம்புலன்களுக்குள்ளே இருந்து நீங்கள் வெளியில் வரணும்.
மிகவும் சிறப்பாக இருக்கு. அது உண்மையில் அது ஒரு உணர்வு. அந்த உணர்வை சில நேரங்களில் நான் நினைக்கின்றேன், சில உணர்வுகள் வரும் பொழுது அது மக்களுக்கு இலகுவாக அங்கே புரியக்கூடிய மாதிரி இருக்கும். என்னென்னா, உணர்வுகள் வரும்பொழுது அதனை விளங்கப்படுத்துவதற்கு வார்த்தைகளே இல்லை எனவும் கூறுவார்கள். அப்படியான ஒரு விடயம் தான் இந்த ஞானமாக இருக்க போகிறது. அப்படி சிறப்பு.
வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாதது. இப்போ கஷ்டப்பட்டு ஒரு மாதிரி வலிக்க
இல்லை, இந்த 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 உதாரணம் உண்மையிலே மிகவும் ஒரு ஆச்சரியமாகவும் இலகுவாக விளங்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏனென்றால் இதுக்குள்ள இருக்கும் பொழுது அது வளைந்திருக்கின்றது, வெளியில் எடுக்கும் பொழுது அது நிமிர்ந்திருக்கின்றது. அப்ப எது உண்மை? நாங்கள் சொல்ற அந்த எவிடன்ஸின் படி நாங்கள் இதிலே இந்த இந்த இப்படி இருக்கும் பொழுது இது உண்மையாக இருக்கின்றதா, வெளியில் எடுக்கும் பொழுது உண்மையாக இருக்கின்றதா என்ற கேள்வி ஒன்றை வருகின்றது. மிகவும் சிறப்பான விளக்கம், இலகுவான உதாரணமாக இருக்கின்றது.
அவ்வளோதான்
அதே மாதிரி வேறு ஏதாச்சும் உதாரணங்கள் இருக்கின்றதா ஞானத்தை விளங்கப்படுத்துவது?
இருக்கின்றது. நாங்கள் இன்னொரு எபிசோட்லேயும் அதை தொட்டிருக்கிறோம்.
ம்
சரி, இப்போது மெய்வாய் கண்மூக்கு செவி என்றதை நாங்கள் பார்த்துட்டோம். இப்போது ஒரு தாயும் ஒரு பிள்ளையும் குழந்தையும் பால் குடிக்கிற குழந்தை. அப்போது அந்த தாய் வந்து வெளியில் போயிருக்கிறாங்க, கடைக்கு போயிருக்கிறாங்களோ இங்கேயும் போயிருக்கிறாங்க, குழந்தையை தகப்பன் பார்த்து கொண்டிருக்கிறேன்னு வைத்துக்கொள்வோமே இருக்கிறாங்க. தாய் வெளியில் இருக்கிறாங்க கடையில், வீட்டில் குழந்தை இருக்குது. அந்த பால் குடிக்கிற நேரம் வந்துட்டுது. அந்த பால் குடிக்கிற நேரம் வந்த உடனே பிள்ளைக்கு பசி எடுக்கும்.
ம்
இந்த பிள்ளைக்கு பசி எடுக்கிற நேரத்தில் அங்கே தாய்க்கு மார்பில் பால் சுரக்கும். அப்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மெய்வாய் கண்மூக்கு செவி எதுவுமே கனெக்டட் இல்லை, எதுவுமே தொடர்பு இல்லை. தாய் குழந்தை அழுவது தாயின் காதில் கேட்கவில்லை. குழந்தையினுடைய மனம், தாயினுடைய மனம் குழந்தையினுடைய மனத்தை எப்பயுமே குழந்தை வந்து மார்பில் வாயை வச்ச உடனே தான் அது மூளைக்கு நரம்புகள் மூலம் சென்று மூளை வந்து பால் சுரக்க வைக்கும்.
ம் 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 ம்
சும்மா சுரந்து கொண்டு இருக்காது. குழந்தைக்கு பசி வர நேரத்தில் தான் அது சுரக்கும். அப்போது தொடுகை அங்கு இல்லை, வாசனை இல்லை, பார்க்கவில்லை, குழந்தையும் தாயும் பார்க்கவில்லை, அங்கே இருக்கிறாங்க.
ம்
அழுத குரல் கேட்கவில்லை, சூடும் இல்லை என்றால் உடம்பு சூடும் இல்லை, ஒன்றுமே இல்லை.
ம்
இது இல்லாமல் ஏதோ ஒன்று நிகழ்கின்றது.
மிகவும் சிறப்பான விளக்கம். உண்மையில் நான் நினைக்கிறேன் அது இலகுவாக பல பேருக்கு அனுபவம் இருக்கின்றது. குறிப்பாக என்னுடைய அம்மா கூட ஒரு கட்டத்தில் கூறியிருந்தார், என்னுடைய அண்ணா ஒரு ஆள் இறக்கும் பொழுது அவருக்கு அந்த என்ன சொல்வது, அந்த துடிப்பு என்று அங்கே ஒரு ஆள் சுடி சத்தம் கேட்கும் பொழுது அவருக்கு துடிப்பு இதை வந்த அப்போ எனக்கு அதனை இலகுவாக அங்கே அதனை நீங்கள் சொல்ல அந்த விடயத்தினை அங்கே தொடர்புபடுத்தக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அப்படி என்று சொன்னால் இந்த ஞானம் என்பதுக்குள் நாங்கள் மிகவும் ஆழமாக போய் அதுக்கு ஒவ்வொரு உதாரணத்தையும் கொண்டு வந்து இது எவ்வளவு முக்கியம், சித்தாயுர்வேதம் என வரும்பொழுது அது எவ்வளவு முக்கியம் என்ப விடயத்தினை நாங்கள் எங்களது நேயர்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் இல்லையா?
இது நாளாந்தம் எங்களுக்கு நடக்கிறது, எங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நடக்கிற ஒரு விஷயம். இப்படி ஒவ்வொரு நாளும் நடக்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் அறிஞ்சு கொள்றதுக்கு தவறுறோம். அதுதான் இந்த ஞானம். கண்ணுக்கு முன்னுக்கு இருக்குது, எங்களுக்குள்ள இருக்குது, எங்களை சுற்றி இருக்குது, எல்லாமே நடக்குது. ஆனால் அதை உணர்வதற்கு வந்து இந்த பஞ்ச புலன்கள், ஐம்புலன்கள், இந்த ஐம்பொறிகளை நாங்கள் ஐம்பொறிகளால் உணரப்படுற இந்த ஐம்புலன்களை மீறி அவுட் ஆஃப் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த சிந்தனைக்கு அப்பாற்பட்ட ஒரு உணர்வால் உணரக்கூடிய தெளிவு தான் அந்த ஞானம் என்பது.
மிகவும் சிறப்பு. உண்மையில் நான் நினைக்கிறேன் இந்த இவருடைய கேள்விக்கு அங்கே அநேகமான பதில் வந்து விட்டதா. நான் இதற்குள்ளும் நாங்கள் ஆழமாக போக வேண்டிய விடயங்கள் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளை நாங்கள் கட்டாயமாக கொண்டு வர வேண்டும் ஐயா. இந்த இவரது கேள்விக்கு வேறு எதுவும் விளக்கங்கள் கொடுக்க இருக்கின்றீர்களா?
நன்றி. ஆம். அப்போ இப்போ அந்த அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில், பிண்டத்தில் உள்ளது அண்டத்தில் என்றதை நாங்கள் தொடர்பு பண்ணிட்டோம். அநேகமாக இந்த கேள்வியை கேட்ட அன்பருக்கு இது விளங்கி இருக்க என்று நினைக்கிறேன் நான். அப்படி மேலதிக விளக்கம் என்று சொன்னால் அவர் உங்களை தொடர்பு கொண்ட நேரத்தில் வேறு வேறு உதாரணங்களோட நாங்கள் அதுக்கான விளக்கங்களை கொடுப்போம்.
மிகவும் சிறப்பு ஐயா. உண்மையில் இந்த விளக்கம் என இங்கே வரும்பொழுது எனக்கும் எவ்வளவோ கேள்விகள் அங்கே தோன்றி கொண்டு இருக்கின்றன. நாங்கள் இது தொடர்பான பல விடயங்களினை இதற்கு தான் நாங்கள் அங்கே முன்பாகவே நேயர்களுக்கு கூறியிருந்தோம். பல நிகழ்ச்சிகள் இது தொடர்பாக நாங்கள் ஆழமாக பயணிக்க வேண்டியிருக்கின்றது. குறிப்பாக ஒவ்வொரு நிகழ்ச்சிகளுக்கும் நாங்கள் சில நிமிடங்களினை அங்கே ஒதுக்குவதால் தான் இதனை நாங்கள் சுருக்கமாக இங்கே முடிக்கின்றோம். அதனால் எங்களுடைய இந்த உயிர் உடல் உளம் என்கிற இந்த ஒரு பெரிய ஒரு தலைப்பில் பல உப தலைப்புகளின் ஊடாக தொடர்ச்சியாக பல நிகழ்ச்சிகளில் உங்களுடன் பயணிக்க இருக்கின்றோம் நேயர்களே. அதனால் எங்களுடன் தொடர்ச்சியாக தொடர்பிருங்கள். சித்தாயுர்வேத வைத்திய நிபுணர் குருச்சரன் ஐயா அவர்களும் உங்களுடன் தொடர்ச்சியாக பயணிக்க இருக்கின்றார். இது உயிருடல் உளம் மட்டுமல்ல, நாங்கள் எங்களது ஒன்றல், அறிதல், தெளிதல் என்பது தொடர்பான பல, அதாவது வந்து ஆன்மீகம், சூழ்நிலை, மொழி, யோகாசனம், சித்தாயுர்வேதம், சோதிடம், அரசியல் என பல விடயங்களினை இந்த நிகழ்ச்சிகளினூடாக உங்களுக்கு தொடர்ச்சியாக கொண்டு வர இருக்கின்றோம். ஆகையால் இன்றைய இந்த நிகழ்ச்சியில் இருந்து விடைபெறுவோம் ஐயா. மிகவும் சிறப்பான ஒரு விளக்கமாக இந்த அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில், பிண்டத்தில் உள்ளது அண்டத்தில் உள்ளது என பல ஒரு அதாவது வந்து ஒரு அறிவுபூர்வமாக ஒரு படிப்பினையாக எனக்கும் எங்களது நேயர்களுக்கும் இது அமைந்திருக்கின்றது. அதனால் உங்களது அந்த விளக்கத்திற்கும் நன்றியை கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியில் இருந்து விடைபெறுகின்றோம். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.